ஜமீன் பல்லாவரம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா சட்டமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் பங்கேற்பு. சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரம் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு 17வது வார்டு திமுக சார்பில் காஞ்சி மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஜானகிராமன் ஏற்பாட்டில் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு இன்னிசை கச்சேரியை கண்டு மகிழ்ந்தனர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மண்டல குழு தலைவருக்கு பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை செய்த ஜானகிராமன் மற்றும் இன்னிசை கச்சேரியில் கலந்து கொண்ட நடிகரும் பாடகருமான ஷியாம் ஆதவன் அவர்களுக்கும் ஆலய நிர்வாகிகளுக்கும் வாழ்த்து தெரிவித்தார் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி. இந்நிகழ்ச்சியில் கோட்டை நண்பர்கள் மற்றும் JK brothers திமுக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதியில் உள்ள ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்த வருஷம் உங்களை பார்க்கணும், பார்க்க மாட்டோம். ரொம்ப நல்லா தான் நான் சிரிப்பேன் சிரிப்பு.
பாசமுள்ள சென்னுகளா, பொண்ணுகளா, பாசமுள்ள சென்னு.
பிறந்த ஊருக்கு புகழத்தேடு வளர்ந்து
அந்த புல்லட்டு அந்த படிக்கலாம் தியேட்டர்
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான்.
யாருக்கும் சின்ன பூனை போட்டியா? உனக்கு போதிக்கப்பட்ட பாடு பாத்தியா?
யாருக்கும் மங்கிடாத சிங்கம்தான், உரசி யாருக்கும் மங்கிடாத தங்கம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாமா கண்ணு சௌக்கியம்தான்.
அழைக்கும் இன்ப கைகள், வட்டமடிக்கும் வண்டு கண்கள், திட்டமடிக்கும் இன்ப கதைகள்.
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, துள்ளுவதோ இளமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும்
பல்லாவரம் தெற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் ES Bernard அவர்கள்.
பருவக்கொடி.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, இன்பமே.